பிறந்து வளையாபதியால் வளையாமலும் குண்டலகேசியால் குனியாமலும் எட்டு தொகையால் ஏற்றமாகவும் வளர்க்கப்பட்டு திருக்குறள் என்னும் பள்ளியில் தமிழ் பயின்று ஆரணி பட்டு தேன்மலர் சிட்டு கண்ணோடு கை சேர்த்து வைப்போமே திஷ்டி பொட்டு என்று பட்டுப்புடவைக்கு கூட திஷ்டி பொட்டு வைக்கும் அளவுக்கு அழகு நிறைந்த ஆரணியிலே பிறந்து கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு நான் கூரை பட்டுடுத்தி சென்ற ஊருக்கோ மதில் கூட அழகு என்று பெரிய தேர் பெரிய கோவிலோடு அமர்ந்திருக்கும் பெரிய நாயகி துணை கழித்து ஓர் வீட்டிற்கு மகளானேன், ஓர் வீட்டிற்கு மருமகளானேன், இதோ இங்குள்ள அனைவருக்குமே தத்து மகளாகிறேன் என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன்.
சபாஷ் சபாஷ்.
என்ன பிரச்சனை? ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
அவங்கள வந்ததுல இருந்தே பிரச்சனை தான்மா.
இல்ல எனக்கு ஒண்ணும் என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க ரெண்டு பேரையும்?
நானா நான் என்னென்னமோ சொன்னேன்.
இல்ல புளி சாதம் சக்கரை பொங்கல்லாம் தருவாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டு வந்த மாதிரியே பேசினாங்களே ரெண்டு பேரும், அதனால கேட்டேன்.
அம்மா, அவங்க ஏதோ நினைச்சின்னு பேசினாங்க, முருகா முருகான்னு நினைச்சிட்டாங்க.
ம் ம்
நீ பொருளே பொருளே நினைச்சு பேசுமா.
பொருளே பொருளேன்னு அப்புறம் பேசுவோம்.
ம்,
இந்த நேரத்துல கூட எந்த சேனல்ல எந்த படம் போட்டிருந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஆன்மீக தலைப்போடு இங்க ஒரு பட்டிமன்றம் நடக்குதுன்னு மண்ணில் அமர்ந்து மணி தமிழை கேட்கும் இவங்களுக்கு தான் ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும்னா நம்ம வரண்டந்தாங்கல் மக்களுக்கு தான் வைக்கணும்னு சொல்லி
நிச்சயமாக.
என்ன பேச்சு வந்ததுல இருந்து எங்களை வந்து சுமாரா இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் என் வீட்டுல இருக்கிற என் புருஷன் கவலைப்பட வேண்டிய பிரச்சனை, உனக்கு என்னையா?
ஆமா.
என்னவோ ரெண்டு பேரும் போய் அந்த பிள்ளை திருப்பதியில இருந்து வர வழியில எனக்கு பட்டு சேலை எனக்கும் எங்க அக்காவுக்கும் எடுத்துட்டு வந்து கொடுத்த மாதிரி வந்ததுல இருந்து பட்டுச்சேலை பட்டுச்சேலை.
ஏமா, ஆரணிலிருந்து நீ வரும்போது பட்டுச்சாலை திருப்பதியா விக்குது?
ஏன் கேக்குறேன்னா நான் கட்டியிருக்க பட்டு சேலை மேல உனக்கு ஏன் கண்ணுன்னு கேக்குறேன்.
வரும் இல்லாத மேல தானே கண் வரும்.
அது மட்டுமா? அப்படி ஆதார் கார்டுல கூட அழகா இருக்கவங்க எங்க அணியில இருக்கவங்க.
எங்க இரு இரு ஒரு முழம் கவர் கொடுப்பா. சரி.
ஆதார் கார்டுல கூட அழகா இருக்கவங்க எங்க அணியில இருக்கவங்க. எந்த ஆங்கிள் பார்த்தாலும் ஒரு மாதிரியாவே இருக்கவங்க அந்த அணியில இருக்கவங்க. ஏன்னா அருள் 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 அருளை மட்டுமே வச்சு வாழ்ந்துட முடியுமா?
அது அருள் என்று பேர் வச்சுக்கிறவளை கட்டினவங்களை கேட்டா தானே தெரியும்.
ஒரு ஊர்ல எல்லாரும் வீட்டுல செல்லப்பிராணி வளர்ப்பாங்கல்லக்கா, நாய் வளர்ப்பாங்க, பூனை வளர்ப்பாங்க, ஒவ்வொருத்தர் ஒண்ணு வளர்ப்பாங்க.
ஆமா.
எங்க ஊர் பக்கம் ஒருத்தர் ஒரு குரங்கு வளர்த்துட்டு இருந்தார்.
குரங்கு சொன்னதை சொன்னபடியே கேட்கும்.
ஆமா ஆமா, சொன்னதையே சொன்னபடி கேட்கக்கூடிய குரங்கு வளர்த்துட்டு இருந்தார்.
சரி. ஆ,
அந்த வீட்டுக்கு ஒருத்தர் விருந்தாளியா போனார்.
விருந்தாளி.
ஆமா, அந்த விருந்தினரை பார்த்த உடனே அந்த குரங்கு கிட்ட அந்த ஓனர் சொன்னாரு, பா நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே அந்த குரங்கு போய் அழகா தண்ணி கொண்டு வந்து கொடுத்துச்சு.
சரி.
கொடுத்த உடனே என்ன பண்ணாரு, அதை ஒரு அடி அடிச்சார் அப்படின்னு கத்திக்கிட்டே போச்சு.
ம், இது எப்பல இருந்து இப்படியா போச்சு?
அப்படித்தான் போச்சு.
சரிம்மா.
உடனே என்ன பண்ணாரு, மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயாக்கு சாப்பிடறதுக்கு தட்டு கொண்டு வான்னு சொன்னாரு.
ம்
அதே மாதிரி அந்த குரங்கு அழகா தட்டு கொண்டு வந்து வச்சு மறுபடியும் அடிச்சாரு, அதே மாதிரி கத்திக்கிட்டு போச்சு.
ம்
என்னை விட நான் நேச்சுரலா பண்றாரு பாத்தீங்களா?
அப்படித்தாம்மா போவோம் குரங்கு.
எனக்கு அதை பத்தி தெரியாதுன்னு
குரங்கு அப்படித்தாம்மா போவோம்.
இல்ல, எனக்கு அதை பத்தி தெரியாது.
சரிம்மா.
அடுத்ததா வந்து மூணாவதா சாப்பிடுறதுக்கு இட்லி கொண்டு வான்னு சொன்ன உடனே ஒரு பக்கெட்ல இட்லி கொண்டு வந்துச்சு.
சரி.
மறுபடியும் அடிச்சாங்க, அதே போல கத்திக்கிட்டே போச்சு.
சரி.
மறுபடியும் சொன்னாரு, ஐயாக்கு சூடா சாம்பார் கொண்டு வான்னு சொன்னாங்க. அப்ப அந்த விருந்தாளி சொன்னாரு, நீங்க வளர்க்குற குரங்கா கூட இருக்கட்டும், ஒரு மனசாட்சி இல்ல உங்களுக்கு எல்லாம், அத வாயில்லாத ஜீவன், அதை இப்படி அடிக்கிறீங்களே, தயவுசெய்து அடிக்காதீங்க.
ம் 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 ம்
இந்த ஓனர் சொன்னாரு. ஏன்னா உரிமையாளருக்கு தான் அதை பத்தி தெரியும். பாருங்க, சொன்னா கேளுங்க, அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லைன்னு.
தெரியும்.
இல்ல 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 இல்ல, நீங்க உங்க குரங்கு அடிக்க கூட செய்யுங்க, ஏன் முன்னாடி அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு.
ம் ம்
சரி, வந்த வந்தவனே அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும்னு சொல்லி இவரும் சரின்னாரு.
ம்
சூடா பக்கெட்ல சாம்பாரை கொண்டு வந்து வச்சுட்டு அடிப்பாங்களான்னு அந்த குரங்கு பார்த்துச்சு.
சரி.
அடிக்கல.
சரி.
கொதிக்க கொதிக்க அந்த சாம்பாரை வந்த விருந்தாளி மேல கொட்டிட்டு ஓடி போயிருச்சு.
ஓ.
வந்தவர் ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்தினாரு.
ம்
இது நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய ஒரு கதையா இருக்கலாம். உண்மை என்ன தெரியுங்களா? இந்த மனமானது ஒரு குரங்கை போன்றது. அது ஆன்மீகம் என்னும் தடி கொண்டு அடிக்க அடிக்கதான் அது பக்குவப்படும் என்பதைத்தான் இது உணர்த்துது.
உண்மைதான் உண்மைதான்.
அப்படி பக்குவப்பட்ட மக்களிடையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
அந்த கடைசியில நமக்கு பின்னால முதுக காட்டின்னு திரும்பி உட்கார்ந்து அது ரொம்ப பக்குவப்பட்டுக்குது. எக்கோ நீ ரொம்ப பக்குவப்பட்டுக்கிற, திரும்பி உட்காரு. அபோட்டன். ரொம்ப பக்குவம் தான்.
இந்த ஆன்மீக பக்குவப்பட்ட மக்களிடையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கெல்லாம் பட்டிமன்றம் போறோம்னு சொன்னா எந்த ஊருக்கு போறோம் எங்க போறோம்னு எதுவுமே எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு முழுமையா தகவல் சொல்ல முடியாது.
ம்
நான் என்ன இங்க பேசுறேங்கிறத தெளிவா ஒரு நொடி கூட மாறாமல் உடனுக்குடனாய் நேரலையில் காண்பித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு அண்ணன் கார்த்திகன் ரம்யா ஸ்டுடியோவுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நல்லா சத்தமா ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
பேஷ் பேஷ், சபாஷ் சபாஷ்.
நேற்று வரை வஜ்ரவேல் முருகன் கோவில் வந்து இந்த ஊர் மக்களுக்கு மட்டுமும் இதை சுத்தி தான் தெரியும். நாளையில இருந்து உலகம் பூரா தெரியும்னா அதுக்கு அண்ணன் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி
ஒரு மகிழ்ச்சியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். ஆரணியில் பட்டு நகரம் என்று சொல்லும்படியான ஆரணி கொசப்பாளையத்தில்
உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியும் பேசுறது. என்னெல்லாம் பார்த்தா பாசக்கார பிள்ளையா தெரியலையா?
நீ ரொம்ப பாசமா தான் பாக்குற.
உண்மையா சொல்றேனே,
பாசத்துல உருகி உருகி தான் சப்பையாகிற.
உண்மையா சொல்றேனே, நல்லா பாருங்க.
ஆமா
எனக்கெல்லாம் என் மாமியார் மாமனாரை விட என் புருஷனோட மாமியார் மாமனார் தான் ரொம்ப பிடிக்கும்.
உண்மைய சொன்னம்மா. உன் மாமியா மாமனாரை விட உங்க வீட்டுக்காரோட மாமியா மாமனார் மேல உனக்கு பொங்கி வழியுது பாரு பாசம்.
ஆமாண்ணே, எனக்கெல்லாம் உண்மையா சொல்றேன்க்கா, என் மாமனார் மாமியாரை விட என் புருஷனோட மாமியார் மாமனார் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். என்னம்மா என்னம்மா ஏன் காரணம் அப்படி சொல்லுமா.
ஏன் ஏன்? ஏன்னா அவங்க தான் என் அப்பா அம்மா.
என் புருஷனோட மாமியார் மாமனார் எங்க அப்பா அம்மா.
புருஷன் இந்த பில்டப்புக்கு
இல்ல இதை நீங்க கண்டுபிடிப்பீங்கன்னு நினைச்சேன், நான் என்ன பண்ணட்டும்,
எனக்கு என்னம்மா அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் சார்பு வீக்கு.
அவர் எழுந்து போயிட்டதுனால நினைக்கிறேன். இவ்வளவு ஏன நம் கந்த புராணம் எந்த இடத்தில் உருவானது?
கந்த புராணம் நோட்டு பேப்பர் தான்.
கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தை எழுதுவதற்கு முதல் முதலில் அடியெடுத்து கொடுத்த முருகப்பெருமான் கொடுத்த வார்த்தை எது?
ஆமா, கந்த கோட்டம்.
கந்த வார்த்தை
அந்த வார்த்தை திகழ் தசக்கர செம்முகம் மைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகடு அசக்கு அரவின் மணியாவுரை விகட சக்கரம் மெய்ப்பதம் போற்றுவான். இது கந்த புராணத்தின் காப்பு செய்யுள், முதல் செய்யுள்.
அரங்கேற்ற முதல் முதலில் தடைப்பட்டதற்கு காரணமான வார்த்தை எது?
என்னன்னு என்னன்னு?
அதே வார்த்தை தான்,
திகழ் தசக்கரை
அப்படிங்கிற வார்த்தை தான் தடைப்பட்டது. அந்த இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைக்க வந்தவர் முருகப்பெருமான்.
ஓ
இதற்கான விளக்கத்தை நான் சொல்றேன்னு சொல்லி இது எங்க இருக்குன்னு தஞ்சையில் உள்ள வீரச்சோழியம் என்னும் நூலில் இருக்குதுன்னு சொன்னாரு பாத்தீங்களா? சொல்லும் பொழுது எப்படி வந்தார் தெரியுமா அவரு?
சொல்லுங்க.
அவர் நினைச்சிருந்தா அருளை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானா வந்திருக்கலாம்ல, வேட்டி சட்டை போட்டு சாதாரணமா வந்திருக்கலாம்ல.
சரி, வந்திருக்கலாம்.
புலவர்களும் செல்வத்தில் சிறந்தவர்கள் காட்டக்கூடிய அளவுக்கு செல்வத்தோடு தான் வந்தார்னா, ஆமா, இங்கே அருள் விளக்கப்படக்கூட பொருள் வேணுங்கிறது இருக்கா இல்லையா?
முருகப்பெருமான். முருகப்பெருமானே பழனியில மட்டும்தான் கோல் வச்சு நின்னார். மத்த இடத்தெல்லாம் வைரவேல், வெற்றிவேல், தங்கவேல், முருகவேல் என்று சொல்லி காஸ்ட்லியா தாமா அவரே நின்னுகிறாரு.
அங்க கூட ராஜகோலம்னு ஒண்ணு உண்டு பழனியில கூட.
உண்டு.
நான் என்ன கேக்குறேன், இந்த ஸ்டேஜ்ல ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருக்காங்கல்ல, எவ்வளவு அது?
சரி, வாட்டர் பாட்டிலு அது வாங்கினவங்களுக்கு தான் தெரியும்.
10 ரூபா. இது வரைக்கும் வாட்டர் பாட்டிலே வாங்கினது இல்லையா?
எனக்கு எல்லாரும் வாங்கியாந்து கொடுத்துதாம்மா பழக்கம்.
எதை தானே காசு கொடுத்து வாங்குவ நீ?
நான் என் பொண்டாட்டிக்கு பூ மட்டும்தான் வாங்கிக்கிறேன்.
சரி, அந்த வாட்டர் பாட்டில் 10 ரூபாக்கா, சரிங்களா?
சரி.
அந்த வாட்டர் பாட்டில் 10 ரூபா.
சரி
இப்ப நான் அந்த 10 ரூபா வாட்டர் பாட்டில் வந்ததுல இருந்து நானும் பார்த்தா ரெண்டு வாட்டர் பாட்டில் தண்ணி குடிச்சிருக்கேன்.
சரி,
இப்ப நான் என்ன பண்ணணும், இங்க இருந்து வேலூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கிருந்து தேவிகாபுரம் போகணும், 3 மணி நேரம் ஆகும்.
ஆகும்.
சரியா? இப்ப நான் இங்க இருந்து வேலூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு கழிவறை போகணும்னா உங்க ஊர்ல எல்லாம் எவ்வளவு கேக்குறாங்கன்னு தெரியல எனக்கு.
நான் போனதில்லை மா.
வேலூர்ல எல்லாம் 10 ரூபா கேக்குறாங்கக்கா, 10 ரூபா கேக்குறாங்க.
போனதில்லைன்னா கழிவறைக்கு போனதில்லை, போனதே இல்லைன்னு முடிவு பண்றத. சரிம்மா.
நான் பர்சனல் விஷயத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ண மாட்டேங்க.
இல்ல இல்ல இல்ல.
அப்போ ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சு அதை வெளியே போகணும்னா அதுக்கே 20 ரூபா தேவைப்படுது.
ஆமா
கருவறையில இருந்து கல்லறை வரைக்கும் இல்லக்கா, கருவறையில இருந்து ஒரு கழிவறைக்கு போகணும்னா கூட இன்னைக்கு பணம் தேவைப்படுதுன்னா அருளை மட்டும் வச்சுக்கிட்டா, இப்ப நான் இங்க இருந்து பஸ்ல ஏறேன்னு வச்சுங்க, வஜ்ரவேல் முருகப்பெருமானுடைய அருளை நான் வாங்கியிருக்கிறேங்க, என்னை கொஞ்சம் காட்பாடியில இருந்து வேலூர் வரைக்கும் விட்டுருங்கன்னா விடுவாங்களா?
ஆமா. ம் ம் இங்க இருந்து கார் வச்சே கூட்டு போவாங்கம்மா, நீ கவலைப்படாத.
எதிரில் மஞ்சா நம்ம சகப்பு வேஷ்டி.
அது இங்க இருந்து கூட்டு போய் வெறும் கார்ல மட்டுமே கூட்டு போய் நம்மள விட்டு போனா நம்ம திருப்தியா போவோமா? கவரோட அமிச்சாதான் திருப்தியா போவோம் இல்லையா?
ஆமா ஆமா
அந்த மாதிரி இங்க பொருளுங்கிறது முதல்ல இருக்கு. முருகன் அருளால் தானே பிள்ளை பிறக்கிறது.
ம்
முருகன் அருள் இல்லை என்றால் பிள்ளை பிறக்குமா? நாங்க இல்லன்னே சொல்லல.
ம்
முதல்ல பிள்ளை எல்லாம் வலிச்சு வலிச்சு பிறந்தது. இப்ப பிள்ளை எல்லாம் கிழிச்சு கிழிச்சு பிறக்குது.
உண்மைதாம்மா.
அதுவும் அந்த கிழிச்சு பிறக்கும் போதே 1 லட்ச ரூபாய் கையில இருந்தாதான் கிழிப்பேங்கிறாங்க.
அதுவும் அவங்க நல்லாகிற குழந்தைய கண்ணாடி பாட்டில வச்சுக்கிற 8 நாள் அவங்களே வச்சுக்கிறாங்கம்மா.
முதல்லலாம் பிள்ளைங்கெல்லாம் பிஸ்கெட்டு பிஸ்கெட்டுன்னு அழுவோம். இப்ப இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் ஃபீஸ் கட்டு ஃபீஸ் கட்டுன்னு அழுவுது.
ஆமா, அந்த காலத்தெல்லாம் பள்ளிக்கூடம் சேர்க்கும் போது பிள்ளைக்கு 8 போய் காது எட்டுதா காது எட்டுதா பார்த்துட்டு பள்ளிக்கூடம் சேர்த்தாங்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் அம்மா ஏ என் பையன் பேசிட்டா ஸ்கூல் சேரு ஸ்கூல் சேரு. அம்மா சொன்னதுக்கு ஏய் அம்மா சொல்லாதே மம்மி சொல்லு, ஏ மம்மி சொல்லு, மம்மி சொல்லு. மம்மின்னா என்ன தெரியுங்களா? செத்து போன பிறகு புதைச்சிட்ட மண்மேட்டுக்கு மம்மின்னு பேரு. போனோன்னு பையன் சொல்றதுக்கு
ஆமா, நான் வேணா விசிட்டிங் கார்டு தரேன், யார் யாருக்கு வேணுமோ வந்து வாங்கிக்கோங்க. உண்மையா சொல்றேன், ஒரே ஒரு ரூபாய் கூட நீங்க ஃபீஸ் கட்டலாம் வேண்டியதே இல்லை அந்த ஸ்கூலுக்கு. உண்மையா
ஏமா எப்படிமா அது?
போன உடனே சொத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கிடலாம்.
அட கொடுமையே, என் பொண்டாட்டி விட மோசமாக்குது, விட்டுரு.
திருவள்ளுவர் தன் குறளை 3 பிரிவா பிரிச்சார் இல்லையா?
ஆமா
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் பிரிச்சாரே.
ஆமா,
வள்ளுவர் பெருந்தகைக்கு கூட தெரிஞ்சிருக்கு, வள்ளுவர் பெருந்தகைக்கு கூட தெரிஞ்சிருக்கு, அறம்னா நல்லது, நல்லது இருந்தாலும் கூட பொருள் இருந்தால்தான் இன்பம் இருக்கும்னு பிரிச்சார் இல்லையா?
உண்மை உண்மை, சூப்பர். ஆமா
இன்னைக்கு யாரும் இதெல்லாம் மறுக்க முடியாதுங்க. நான் என்ன கேக்குறேன், ஒரு புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க எல்லாம் நினைக்கணும்?
ஆ வருது காரணமா இருக்குன்னு என் குடும்பத்துல சண்டை வருதுன்னா என் பொண்டாட்டி குழம்புல உப்பு போடாதனால தான்.
ரெண்டே காரணம் தான்.
என்ன காரணம்?
ஒண்ணு, வீட்டுல பணம் இல்லாம இருக்கணும், இல்ல வீட்டுக்கு விருந்தினர் யாராவது வந்து இருக்கணும்.
சரி
ரெண்டு காரணம் தான். ஒண்ணு, வீட்டுல பணம் இல்லைன்னா சண்டை வரும். அப்படி இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாராவது வந்து போனா சண்டை வரும். இந்த ரெண்டு காரணத்தினால தான் சண்டையே வருது.
சரி,
என்னவோ இவங்க மட்டும்தான் அருள். அருள்னா முதல்ல என்ன தெரியுங்களா? நாம் கேட்பதை இறைவன் கொடுப்பாரு நம்பி நம்ம அவர்கிட்ட போறோம் இல்லையா? இங்க அருளாய் கேட்கப்படுவதே பொருள் தான்.
உண்மைதாம்மா.
ஒரு வேலையை கொடுன்னு கேக்குறமேனா சம்பளத்தை வாங்கி எத்தனை மாசம் உண்டியல்ல போடுவீங்க?
என் பொண்டாட்டி அவங்க சொந்தக்காரி யாருன்னா வந்தா ஆட்டடிக்கிறா, மாட்டடிக்கிறா, கோழி அடிக்கிறா.
ஏன்பா இத்தனை பேர் இருக்காங்க, நான் இல்லைன்னா சொல்ல. இன்று அடியவர்கள் அனைவருமே அருளை மட்டும் கேட்டிருந்தால் ஒரு உண்மையை சொல்லவா, இன்றைய சூழ்நிலையில் முதியோர் இல்லங்களும் அனாதை இல்லங்களும் இல்லாமல் போயிருக்கும்.
ஒரு முதியோர் இல்லத்தில் எழுதப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா?
சொல்லுங்கள்.
சில பால் குடித்த மிருகங்கள் இங்கே வந்து போகும்னு எழுதப்பட்டிருக்குன்னா, ஒரு தாய் 4 பிள்ளைய வளர்க்குறாங்க, அது அருள்னு சொன்னா 4 பிள்ளையும் சேர்ந்து ஒரு தாயை வளர்க்க மறுக்கிறாங்களே, இங்கே தேவைப்படுவது பொருள் தானே.
அடடி அடடி. உண்மைதான்.
இதுவே அந்த அம்மா பேர்ல ஒரு 5 ஏக்கர் நிலம் இருந்தா 4 பிள்ளைய வேணாம்னு சொல்லுமா?
என்ன வேணான்னு சொல்லுமா?
ஒரு 5 சவர நகை வச்சிருந்தா 4 மருமகளை வேணாம் சொல்லுமா?
அட மாசம் மாசம் 1000 ரூபாய் போட்டிருந்தா கூட அவங்க நல்லா சொல்லியிருப்பாங்கம்மா.
அப்படி இன்னைக்கு பொருள்ன்றது இன்னைக்கு ஒரு அடிப்படை தேவையா இருக்கு.
ஆமா சொல்றோம்.
இவ்வளவு சொல்றீங்கல்ல, முருகப்பெருமான் நேர்ல வந்தாரு ஒரு ஊருக்கு.
ஊருக்கு
வந்த உடனே என்ன பண்ணாரு, நான் தான்ப்பா முருகப்பெருமான்னு சொன்னாரு. யாரும் நம்பல.
நம்பல.
யாரும் நம்பாதனால என்ன பண்ணாரு, சரிப்பா நீங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே ஒருத்தர் ஒரு டம்ளர் கொண்டு வந்து காமிச்சாரு. இப்படி விரல நீட்டினாரு, அது தங்கமா மாறிடுச்சு.
ஓ.
இன்னொருத்தர் ஒரு தேங்காய் கொண்டு வந்து காமிச்சாரு, இப்படி விரல நீட்டினாரு, அது தங்கமா மாறிடுச்சு.
ம்.
இன்னொருத்தர் ஒரு பை கொண்டு வந்து காமிச்சாரு, அது காமிச்சாரு, தங்கமா மாறிடுச்சு.
சரி.
கடைசியா ஒருத்தர் எதுவுமே எடுத்துட்டு வராம வந்தாரு.
ம்.
முருகப்பெருமான் கேட்டாரு, ஏன்பா நீ மட்டும் எதுவுமே எடுத்துட்டு வராம வர, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு.
ம்.
ஒரு நிமிஷம் உத்து பார்த்துட்டு அவன் சொன்னா, எனக்கு அந்த விரல் தான் வேணும்னா.
ஓ, முருகப்பெருமானுடைய விரலே வேணும்னா
அந்த விரல் தான் வேணும், ஏன்னா அதானே காமிச்ச உடனே எல்லாம் தங்கமா மாறுது, அதனால எனக்கு அந்த விரல் வேணும்னு கேட்டானா.
என்ன வில்லங்கத்தனம்.
இங்க எல்லாமே பொருள் மீது ஆசையும் பற்றும் கொண்டதா தான் இருக்கு.
ம்.
சரிண்ணே, உங்களை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
என்ன பத்தி
ஆமா,
எல்லாம் தெரியும் தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரியுமா?
தெரியும்.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
நான் நல்லவம்மா, எனக்கு எல்லாம் தெரியும். என்ன பத்தி இல்ல.
தெரியும், இதுல எந்த சந்தேகமும் இல்ல. இந்த ஊர் மக்கள் தான் சாட்சிக்கு அவர் தான் சொல்லியிருக்காரு. சரி, உங்களை பத்தி நான் ஒரு 3 கேள்வி கேட்கிறேன்.
என்னை பத்தி எனக்கு நல்லா தெரியறதை விட எதிரில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுமா?
சரி, இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல முடியாது, நீங்க தான் சொல்லணும்.
சரி,
உங்களை பத்தி உங்ககிட்ட ஒரு 3 கேள்வி கேட்கிறேன்.
மூணே மூணு கேள்வி.
ஆமா, S.
Just simple question. Yes,
இந்த 3 கொஸ்டினுக்கு நீங்க பதில் சொல்லிடுங்க. உங்களை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் ஒத்துக்கிறேன்.
carry on, carry on.
சொல்லட்டுங்களா?
Yes, absolutely.
கேட்கட்டுமா? சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் இல்லம்மா, மதியம் கூட சாப்பிடல,
மதியம் சாப்பிட்டுட்டு தான் பாரதம் சொல்ல போயிருப்பீங்க, போய் சொல்லாதீங்க.
காலையில் தான் சாப்பிட்டேன் நான், உனக்கு தெரியுமா?
சரி சரி, சாப்பிட்டீங்க.
சரி, சாப்பிட்டேன்.
மொத்தம் எத்தனை வேளை சாப்பிட்டுருக்கீங்க?
மொத்தம் எத்தனை வேலையா?
நீங்க பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் மொத்தம் எத்தனை வேளை சாப்பிட்டுருக்கீங்க? உங்களை பத்தி தானே கேக்குறேன், நீங்க சாப்பிட்டதுதான்.
Sorry, next.
என்ன சாரி, நீங்க சாப்பிட்டது தானே கேக்குறேன், உங்களை பத்தி தானே கேக்குறேன். சரி, தெரியல, நடுவர் ஆயிட்டீங்க.
அட
முத கேள்வி மன்னிச்சு விட்டுருவோம்.
நேத்து சாப்பிட்ட சாம்பார் என்னன்னு தெரிய மாட்டேங்குது, எத்தனை முறை சாப்பிட்டேன்னு பிறந்ததுல இருந்து கேக்குறேன்.
சரி, ரெண்டாவது கேள்வி சரிங்களா? இது வரைக்கும் எவ்வளவு Dress போட்டு பார்த்திருப்பீங்க பிறந்ததுல இருந்து?
ம்.
மீன் மறக்காதக்கா, கையை தட்டி காப்பாத்தி விடு.
ஆள் சேர்க்கறாங்களா?
ஆமா சொல்லுங்க, உங்களை தானே கேட்கிறேன். நீங்க போட்ட இது வரைக்கும் எத்தனை ட்ரெஸ் போட்டு பார்த்திருப்பீங்க?
உலகத்திலேயே காசு கொடுத்து கூப்பிட்டாந்து பல்பு வாங்குற நடுவர் நானா தான் இருப்பேன். எனக்கு தெரியலமா.
ரெண்டாவது கேள்வியும் தெரியல. முதல் கேள்வி நடுவரா போயிட்டார், ரெண்டாவது கேள்வி அண்ணனா போயிட்டாரு, மூணாவது கேள்வி கேட்போம்.
சொல்லுமா. இது காட்சி
ரொம்ப சிம்பிளான கேள்விண்ணே,
தன்மானம் தடுக்குது. இது காட்சி நான் பதில் சொல்லி அவனுக்கு கேளு பார்க்கலாம்.
சொல்லிடுறீங்களா?
சொல்லிடுறேன்.
சரி. இது வரைக்கும் உங்க தலையில எவ்வளவு முடி வளர்ந்துருக்கு, எவ்வளவு முடி கொட்டி இருக்கு?
தலையில
நான் உங்களை பத்தி உங்ககிட்ட நான் கேக்குறேன், உங்களுக்கு தான் உங்களை பத்தி எல்லாம் தெரியுமே, சொல்லுங்க.
அட ராமா, அட வஜ்ரவேல் முருகா, என்ன காப்பாத்த கூடாதா முருகா? முடி கொட்டினதை பத்தி எனக்கு தெரியாதும்மா.
அருளால் மட்டுமே கிடைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். உண்மையில் அருளால் மட்டும் எதையுமே சாதித்து விட முடியாது. நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள் தான் நம்மளை நிர்ணயிக்குது. இது பாருங்க, உங்ககிட்ட பணம் இருந்தா வழிபோக்கம் கூட உங்களை சொந்தக்காரன்னு சொல்லுவான். ஆனா உங்ககிட்ட பணம் இல்லைன்னா உங்க நெருங்கிய சொந்தம் கூட அது யாருன்னு எனக்கு தெரியாதுங்கன்னு வழிபோக்கனாய் பாப்பாங்கன்னா இதுதாங்க உண்மை.
ஆலிலை பூவும் காயும் மனிதரும் பழமும் உண்டேல் சாலவே பட்சியெல்லாம் தம் குடில் என்றே வாழும். ஆலிலை ஆவி போனால் அங்கு வந்திருப்பார் உண்டோ?
ஒருத்தரை பார்த்து, எங்க ஊருக்காரர் தான் அவரு, நான் அவரை பார்த்து கேட்டேன், என்னங்க ரெண்டு பசங்களுக்கு, உங்களுக்கு ரெண்டு பசங்களாச்சே, கல்யாணத்துக்கு கூட கூப்பிடல அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, பெரிய பிள்ளைக்கு 24 வயசுல கல்யாணம் பண்ணமா, 24 வயசுல என் பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சிச்சு, நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னாரு. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு.
அடே அப்பா, ரொம்ப அழகா இருப்பாரோ?
25 வயசுல 24 வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் ஆகி ஒரே வருஷத்துல என்னை வீட்டை விட்டு போயிட்டான், பொண்டாட்டி கூட்டிட்டுன்னு சொன்னாரு.
ஓ
சரி, அப்ப ரெண்டாவது பையனுக்கு என்ன, அவனுக்கு 26 வயசுல கல்யாணம் பண்ண என்ன வெளியே போக சொல்லிட்டான்னாரு.
சரி. ஓ
பெரிய பையன் மேல தெருலகிறான், சின்ன பையன் கீழே தெருலகிறான், பெத்த அப்பா நடுத்தருலகிறாரு. இதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
என்னன்னு தெரியலையம்மா.
பணம் தான்.
ஓ
இன்னொருத்தரை பார்த்து கேட்டேன், என்ன உங்க பையன் நல்லா படிக்க வச்சீங்களேன்னா என்ன படிச்சிருக்காரு?
ம்
ஹைகோர்ட்லயே பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி.
அடே அப்பா,
என்ன நினைச்சேன் என் பையனை பத்தி? ஹைகோர்ட்லயே பெரிய வக்கீல் என் பையன் தான். முதல் கேஸே என் பேர்ல தான் போட்டிருக்கான், சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லி.
பெரிய வக்கீலு, வக்கீல் படிக்க வச்ச அப்ப மேலேயே கேசு.
ஆமா.
இதெல்லவா குடும்பம். ம்
என்னவோ பணம் இல்லைன்னா எல்லாமே செய்திடலாம்னு சொல்றீங்க.
அருள்.
அதாவது ஒருத்தர் சொன்னாரா, வேகமா நடந்து போய் கோவில்ல போய் என் பிரார்த்தனைகளை இறைவனிடம் வைக்க போனேன், பிரார்த்தனைகளை இறைவனிடம் வைக்க போனேன்.
ம் ம்
பிறகுதான் தெரிந்தது கடவுளுக்கே பண பிரச்சனை இருக்கும் போலும் வரிசை கட்டி பணம் வாங்கி விட்டு அவரை பார்த்து கொண்டிருக்கிறாருன்னு. இன்னைக்கு அதான உண்மை, உண்மை அதானே.
அடடே.
நீங்க தான் சொன்னீங்க 5 லட்சம் ரூபாய் கொடுத்தா வீட்டுக்கு வந்து தரிசனம் கொடுப்பாருன்னு. இதெல்லாம் இன்னைக்கு பொய் கிடையாதுங்க, இருக்கிற உண்மை அதுதான்.
ம் ம் வஜ்ரவேல் முருகன் அப்படி இல்லம்மா.
என்ன வேண்டிப்போம்?
எல்லா நோட்லயும் காந்தி ஒரே மாதிரிதான் சிரிக்கிறார்.
ஆமா,
எல்லா நோட்லயும் காந்தி ஒரே மாதிரிதான் சிரிக்கிறாரு. ஆனா நம்ம மட்டும் தான் நோட்டுக்கு ஏத்த மாதிரியே சிரிக்கிறோம்.
ஆமா ஆமா, எல்லா நோட்லயும் அவர் ஒரு மாதிரி தாங்கிறாரு.
ஆமா தானே? எல்லா நோட்லயும் காந்தி ஒரே மாதிரிதான் சிரிக்கிறாரு. ஆனா நம்ம மட்டும் தான் நோட்டுக்கு ஏத்த மாதிரி சிரிக்கிறோம்.
எங்கிட்ட 2000 ரூபாய் நோட்டு கொடுத்தா எனக்கு சிரிப்பே வரமாட்டேங்குதுமா. சொல்லுமா.
உங்க சட்டையில பாக்கெட் எந்த பக்கம் வச்சிருக்காங்க?
சட்டையில பாக்கெட்டு எல்லாருக்குமே வலது கை பக்கம் தாம்மா, இடது கை பக்கம் தாம்மா வைப்பாங்க.
இடது கை பக்கம் தான் வைப்பாங்க.
அங்கதாம்மா எதை எங்குது?
ஆமா, ஏன் அங்கதான் இதயம் இருக்குன்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆ,
இந்த பாக்கெட் ஃபுல்லா இருந்தா இதயம் லேசா இருக்கும்.
ஓ
இந்த பாக்கெட் காலியா இருந்தா அந்த இதயம் பட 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 படன்னு அடிச்சுக்கும்.
ஓ, அதனால தான் இதயத்து பக்கத்துலயே வச்சுக்கிறேன்.
அதனாலதான் இதயத்து பக்கத்துல டெய்லருங்கெல்லாம் யோசிச்சு பாக்கெட்டை வச்சிருக்காங்க.
சரிதான்.
ஆமா, அதுதான் உண்மை.
இது எனக்கு இவ்வளோ நாளா தெரியாத போச்சம்மா.
இறைவன் அருளை பெற வேணான்னு யாருமே சொல்லலைங்க. இறைவன் அருளை மட்டுமே பெற்றுக் கொண்டிருந்தால் இங்கே யாரும் பொருளை சம்பாதிக்காமல் வாழ்க்கையை வாழ முடியாது.
ஆமா,
நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேர் இறைவன் பாதத்தை போய் அடையறாங்க. ஒருத்தன் சதா நேரமும் முருகா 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 முருகான்னு சொல்லிக்கிட்டே இருந்தவன் அவனும் இறைவனிடம் போறான்.
சரி.
காலையில் எழுந்த உடனே முருகான்னு சொல்லிட்டு தான் வேலையெல்லாம் பார்த்துட்டு இரவு மீண்டும் தூங்குவதற்கு முன்னாடி முருகான்னு சொல்லிட்டு ஒருத்தன் தூங்குறான்.
ம்,
ரெண்டு பேரும் முருகன் பாதத்தை அடையும் போது தினமும் இருமுறை மட்டுமே பேரை உச்சரித்தவரை முருகன் தான் பக்கத்துல சேர்த்து நெருக்கமா வச்சுக்கிறாரு. இவனுக்கு கோபம் வந்துருச்சு. சதா நேரமும் உன் அருளை பெறுவதற்காக முருகா முருகான்னு அழைச்சனே, என்னை சேர்க்காம ரெண்டே வாட்டி கூப்பிட்டு அவனை தூக்கி வச்சிருக்கேன்னு கேட்ட போது முருகர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? அவன் அவன் வேலையை அவனவன் செய்து கொள்வதே என்னை அடைவதன் முதல் வழின்னு சொன்னார்.
ஓ,
அப்போ 24 மணி நேரம் எனக்கு அருளை கொடு அருளை கொடு அருளை கொடுன்னு போய் முருகப்பெருமானை கேட்பவனை விட இன்னைக்கு கிருத்திகை, இன்னைக்கு முருகருக்கு உகந்த நாள், தினமும் காலையில எழுந்து முருகா இந்த நாளை எனக்கு கொடுத்ததுக்கு நீ நன்றி, எத்தனையோ பேருக்கு இந்த நாள் இருண்டே போயிடுச்சு, எனக்கு இந்த நாள்ல வெளிச்சத்தை காமிச்சிருக்கன்னு வேண்டிக்கிட்டு செல்வத்தையும் பொருளையும் தேடி ஓடி பாருங்களேன். இந்த வருஷம் நான் கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு போறேன்.
ம் ம்
இப்ப நீங்க ஒரு லிஸ்ட் கொடுத்தீங்களா, தை 7ல இருந்து ஆவணி 25 வரைக்கும் நான் டேட் அப்படியே ஃபுல்லா இருக்கேன்னு.
ம்.
இப்ப இது வந்து நிகழ்ச்சி எல்லாம் சும்மா பண்றீங்களா பொருளோட பண்றீங்களா?
சும்மா பண்ணா எப்படிம்மா அவருக்கு?
அப்போ இறைவனுடைய அருள் போதும் எல்லா ஊருக்கும் போய் நாம சொன்னா நம்மளுடைய குடும்பம் என்ன ஆகுறது?
நானும் சும்மா பண்ணலான்னு கூட இருக்கலாம். எனக்கு 2 பொண்ணு இருக்குது, 2 பொண்ணு. அதனால சும்மா பண்ண முடியாதும்மா.
ரெண்டு பொண்ணு இருக்கே, நாளைக்கு வரப்போற மருமக புள்ளிக்கிட்ட ஏன்பா நான் எல்லா ஊர்லயும் பாரதம் சொல்லி இல்ல எனக்கு தெரியும் நீ எல்லா ஊர்லயும் மோதிரம் வாங்கி மூட்டை கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்.
அந்த கவலை இல்லை எனக்கு.
மோதிரத்தை உலகத்திலே மூட்டை கட்டி போட்ட ஒரே ஆளு எங்க அண்ணன் தான்.
இறைவா, அம்மா இன்கம் டேக்ஸுக்கு நீ சொல்லி விட்டுறாதம்மா. அவ்வளோலாம் இல்லை, என் அன்பு, அவர்களுடைய அன்பு அது.
அன்பு.
இதுல என் பொண்ணு ரெண்டு பொண்ணு பெத்தனேன்னு எல்லளவு கஷ்டம் கூட கிடையாதுங்க. காரணம் என்னன்னா, இப்பெல்லாம் மாப்பிள்ளைங்க ஜாதகத்தை கக்கத்துல வச்சுக்கினே போட்டு கட்டி போக தயாராகிறாங்க. அதனால எவன்னா நமக்குன்னு ஒரு இடிச்ச வாய கிடைக்காமலா போயிடுவான், இனிமே பிறக்க போறதுன்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. சரிம்மா,
வாரியார் சுவாமிகள் கிட்ட ஒரு அம்மா வயசானவங்க போய் கேட்டாங்க, எனக்கு ஒரு பெண் இருக்கு, எனக்கு ஒரு சன் இருக்கு, கடைசி காலத்துல எது என்ன காப்பாத்துன்னு போது வாரியார் சுவாமிகள் அழகா சொன்னாராம், பெண்ணும் காப்பாத்தாது சன்னும் காப்பாத்தாது, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு வரக்கூடிய பென்ஷன் தான் நம்மளை காப்பாத்தும்னு சொன்னாராம்.
Super super.
இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மையான நிலை. இவ்வளவு ஏன் அபிராமி பட்டர் என்ன சொல்றாரு? தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும்னு சொல்றாரு. அப்ப உங்ககிட்ட பணம் இருந்தால்தான் உங்களுக்கு கல்வி வரும், கல்வி இருந்தால்தான் ஒரு நாளும் மனசுல தளர்வில்லாத ஒரு எண்ணம் வரும்னு சொன்னா நல்லா சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா? இந்த இடத்துல கொரோனா காலம்
உண்மைதான். இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கய்யா, சும்மா வந்துடாதீங்க.
அருளை எடுத்துக்கிட்டு மேல் போயிடலாமா? கொரோனால இருக்கிறத விட இந்த புள்ளெல்லாம் 48 நாள் வரைக்கும் ரூம் கதவை கூட திறந்து வெளியே வரல, எங்க ஏதாவது ஆயிருமோன்ட்டு.
கசாயம் போட்டு குடிச்சிருச்சுமா.
நல்லா சிந்திச்சு பாருங்க, இதுதானே இருக்கிற உண்மை.
ஆமா,
இன்னைக்கு கொரோனா வந்துட்டாலும் என்ன ஆனாலும் கையில் பெண்கள் முந்தானையில இருந்த பணம் தான் இன்னைக்கு குடும்பத்தையே நடத்துச்சுன்னு சொன்னா இறைவனுடைய அருளோடு சேர்ந்த பொருள் தானங்க இன்னைக்கு மனித வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கு.
கொரோனால கூட மகளிர் குழு மீட்டிங் நடந்துச்சுமா.
இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரமா இந்த மகளிர் குழு எல்லாம் இருக்கு தெரியுமா?
அது எதுக்கு தானே செய்யும்.
என்னவோ இவங்க மட்டுமே அருளை மட்டும் பாருங்க. வாழ்க்கையில அருள் தேவைதான். அருளுங்கிறது எப்படி தெரியுமா?
அவங்க தானே மகளிர் குழுவுல தானே விரல காட்டி உரல புடுங்குறாங்க. சொல்லுமா.
ஒரு இலையில் போடக்கூடியதில் அன்னம் தான் பிரதானம் சொல்லுவோம். இந்த அருள் என்பது ஊறுகாய் பொரியல் மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். ஆனால் செல்வம் என்பது அன்னம் போன்றது. அந்த செல்வம் இருந்தால்தான் இறைவனின் அருளையே நம்ம தேட முடியும்னு சொன்னா அதுதான் இருக்கிற உண்மை. நீங்கள் 1000 பேசலாம், லட்சம் சொல்லலாம், ஆனாலும் கையில் லட்சங்கள் இருந்தால்தான் உங்கள் லட்சியங்களே இங்க நிறைவேறும்னு சொன்னா இன்னைக்கு எல்லா இடங்களிலும் பணத்தை வைத்துதான் எல்லா நாட்களுமே ஓடிட்டு இருக்கு.
சபாஷ்.
இறைவனிடம் அருளை தேடி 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 போய்கிட்டு இருக்கோமே. எல்லா இறைவனும் எப்படி தெரியுமா அருள் செய்வாரு? ஒரு சின்ன வழி மூலமா செய்வாரு. எல்லா இடங்களிலும் முருகப்பெருமான் நேரடியா வந்து அருள் செய்ய மாட்டாரு. ஆனா இந்த செல்வம் எப்படி தெரியுமா? நேரடியா மனிதனுக்கு அருள் செய்யும் இறை.
எப்படிம்மா?
ஆமா,
ஆமா, சரி.
இன்று எத்தனையோ இடங்கள்ல ஒரு குழந்தைக்கு உடம்பு முடியாம போச்சுன்னு சொன்னதும், என் பிள்ளைய எப்படி காப்பாத்த முடியும்னு சொன்னதும் வாட்ஸ்அப் குரூப்ல தட்டி விட்ட உடனே என்கிட்ட பொருள் இருக்கு, இந்த பொருளை நான் கொடுத்து காப்பாத்துறேன்னு சொல்றமே, யாராவது முருகருடைய அருள் பிரசாதத்தை உனக்கு அமிச்சு அந்த குழந்தையை காப்பாத்திக்கன்னு சொல்ல முடியுமா? பாம்பன் சுவாமிகளுக்கு நடந்தது உண்மை. பாம்பன் சுவாமிகளை போல இன்னைக்கு நான் பாம்பன் சுவாமிகளெல்லாம் பழிச்சு சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும். ஆனா பாம்பன் சுவாமிகளுக்கு நடந்த மாதிரி இங்க இருக்கிற யாராவது கீழே விழுந்து கால் உடைஞ்சதும் 500 வாட்டி முருகான்னு சொன்னா நல்லா ஆயிடும்னு சொன்னா அன்பர்கள் எல்லாருமே அருளை கேட்கணும்னு சொல்லாமே சிஎம்சிக்கு போனா 2 லட்சம் ரூபாய் கேட்கறாங்களே பிளேட்டு வைக்கிறதுக்கு. அப்ப இன்னைக்கு அருளை மட்டும் வைத்துக் கொண்டு என்ன பண்ண முடியும்? இறைவன் என்ன தெரியுமா பண்ணுவாரு? டாக்டர் சொல்லுவாரு. டாக்டருக்கும் கடவுளுக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு.
டாக்டருக்கும் கடவுளுக்குமா?
ஆமா ஆமா, டாக்டருக்கும் கடவுளுக்கும் ஒத்துமை இருக்கு.
என்னம்மா சொல்ற?
என்ன சொல்லுங்க?
அப்படி என்ன ஒத்துமன்னு எனக்கு தெரியலையம்மா.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. கடவுளுக்கு கோவம் வந்தா டாக்டர் கிட்ட அனுப்பிச்சிருவாரு, டாக்டருக்கு கோவம் வந்தா கடவுள்கிட்டயே அனுப்பிச்சிருவாரு.
சரி. அடடா, இது இத்தனை நாளா எனக்கு தெரியாத போச்சம்மா. சரி.
அப்படி இருக்கும் பொழுது எல்லா இடங்களிலுமே இங்கே அருளா இருப்பது பொருள் தான்.
ம்
இன்னைக்கு இங்க தைரியமா நாளைக்கு காலையில ஒரு கடன்காரன் வந்து வீட்டுல நிப்பான்னு சொன்னா இந்த இடத்துல தைரியமா நம்ம மன நிம்மதியோட இந்த பட்டிமன்றத்தை ரசிக்க முடியுமா? நான் என்ன சொல்றேன், அருளை கேட்டவர்களுக்கு புளி சாதமும் அன்னதான வாசனையும் இது வரைக்கும் வருது, அதை வாங்கி கொடுத்துருங்க.
முடியாது. ம் சரி.
அவங்க கவரையும் சேர்த்து எங்க கிட்ட கொடுத்துருங்க.
பொருள் தான் வேணான்னாங்களே, அதனால ஓ இதுக்கு சம்மதமானு சொல்லுங்கயா.
அவங்க வேண்டாம், அதெல்லாம் கேட்க கூடாது. அவங்க வந்ததுல இருந்து அருள் அருள்னு கேட்டாங்க, அருள் அவங்க கிட்ட கொடுத்துருங்க, பொருளை எங்க கிட்ட கொடுத்துருங்க.
சரிம்மா சரிம்மா, போகும்போது முடிவு பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு
அப்ப புளியோதரை வேணாம்.
புளியோதரை வேணாம்,
வேணாம். சரிம்மா.
பொருள் இருந்தா வேற புளியோதரை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னவோ இவங்கெல்லாம் பேசுறத நான் தப்புன்னா சொல்லலைங்க, எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். ஆனா இவ்வளவு பேசினவரு ஒரே ஒரு விஷயத்த மறந்து போயிட்டார்.
என்னம்மா அது?
டெட் எக்ஸாமுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், நீட் எக்ஸாமுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், டிஆர்பிக்கு கிளாஸ் எடுக்கிறேன், எல்லாமே ஃப்ரீயாவா எடுக்கிறேன்.
ம் இதெல்லாம்
12ஆம் வகுப்பு படிக்கும் போதே இதுக்கு பணத்தை கட்டிடணும். 12ஆம் வகுப்பு படிக்கும் போதே இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு பணத்தை கட்டிடணும். ரிசல்ட் வரதுக்குள்ள நீட்டுக்கு அப்ளை பண்ணிடணும். இங்க எல்லாமே செல்வத்தை அடிப்படையாய் கொண்டுதான் நடக்குதுன்னும் போது இங்க யாரும் செல்வத்தை வெறுத்து அருளை பெறும் அளவுக்கு அருணகிரிநாதரோ பாம்பன் சுவாமிகளோ பட்டினத்தாரோ இல்லை. இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் அன்றாட காட்சிகள் தான். இவங்க வருமான வரிக்கு பயந்தவங்க இல்ல, இவங்க வருமான வரி சோதனைக்கு பயந்தவர்கள் இல்லை, இவங்க வாடிக்கையான வாழ்வதற்கே சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்னா இவங்களுக்கு இறைவன் அருள் தேவைதான். நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. இருக்கிறவனுக்கு வருமான வரி சோதனை, இல்லாதவனுக்கு வருமானமே சோதனை.
Super super.
இங்க வருமானமே சோதனைன்னு உட்கார்ந்துட்டு இருக்கவங்களுக்கு முருகப்பெருமான் அடுத்த வருடம் பொருளாதாரத்திலும் அடுத்த உயர்ந்த நிலையை கொடுத்தா முருகப்பெருமானையும் பொருளாதாரத்துல ஒரு படி உயர்த்துவாங்க.
முருகப்பெருமானுக்கு பொருளாதாரத்தை இவர்களுக்கு உயர்த்தினால் அவங்க 2 நாள் திருவிழாவை 5 நாள் திருவிழாவை ஆக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறார்கள்.
கண்டிப்பா.
அதனால ஆண்டவன் அருளோடு பொருள் நமக்கு தந்தால் ஆண்டவனை கொண்டாட்டத்தோடு மிக உற்சாகமாக கொண்டாட நம்முடைய வன்றந்தாங்கல் சுரக்கால்பேட்டை மக்கள் ஆர்வத்தோடு ஆரவாரத்தோடு காத்திருக்கிறார்கள்.
எனவே இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தை வெல்வதற்கு முருகனின் அருள் என்பது தன்னம்பிக்கை. ஆனால் இங்கே பொருள் என்பது ஒரு உழைப்பு. உழைப்பில்லாத தன்னம்பிக்கை என்பது தேவையே படாததுன்னு சொல்லலாம். அப்ப ஒவ்வொரு மனிதனுமே வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை ஓடுவது தெரியுமா? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னாங்க. பாரதியாரை பத்தி என் தங்கச்சி என்ன அழகா கவிதை வரி சொன்னாங்க, இல்லைன்னு சொல்லலையே. பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு எல்லாம் வேணும்னு கேட்டார் இல்லையா? காணி நிலம் வேண்டும், தென்னை மரம் வேண்டும், கத்து குயிலோ, முதல்ல எனக்கு நிம்மதியா குடுறா, பொருளை கொடுத்து நான் நிம்மதியா உட்கார்ந்தாதான் இந்த பார் வாழ நான் போராட முடியும்னு சொன்னா. உலகத்தில் செல்வம் என்பது எல்லாத்துக்குமே பிரதானம். முருகனிடம் அருளை கேளுங்கள், தவறில்லை. முருகனிடம் அருளை கேளுங்கள், தவறில்லை. ஆனால் உங்களுக்கான பொருளை தேட மறந்து விடார்கள்னு சொல்லி அன்பர்கள் எல்லோருமே வாழ்க்கையில் அடுத்த பொருளாதார நிலையை உயர்ந்து விடுவார்கள் என்று நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த அனைவரின் பொற்பாதங்களும் தொட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.